நோ டென்ஷன், ராமதாஸிடம் மன்னிப்பு கேட்ட அன்புமணி.
மருத்துவர் ஐயா அவர்கள் என் மீது ஏதாவது கோபம் இருந்தால் ஐயா அவர்களே தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். அதே வேளையிலே ஐயா அவர்கள் 100 ஆண்டுகளுக்கு மேல் நல்ல மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அது ஒரு மகனுடைய கடமையும் கூட.
ஆனாலும் ஒரு ட்விஸ்ட் நோட் பண்ணீங்களா?
நீங்க நல்லா இருக்கணும், நல்ல உடல்நலத்தோட இருக்கணும், டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க சொல்லுங்க, என்னென்ன செய்யணும்னு சொல்லுங்க. ஒரு மகனாக, கட்சியின் தலைவராக அப்படி டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு செய்யலாம், சுலபமா செஞ்சுட்டு போலாம். ஐயா அவர்களே, வருத்தப்படாதீங்கள், கவலைப்படாதீங்கள், கோவப்படாதீங்கள். ஏன்னா இது நீங்க உருவாக்கின கட்சி இது.
இன்றைய அரசியல் நிலவரம் என்ன? இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. என் மீது ஐயா ராமதாசுக்கு கோபம் இருந்தா மன்னிச்சிடுங்க அப்படின்னு பாமக பொதுக்குழு கூட்டத்துல anbumani ramadoss உருக்கமா பேசியிருந்தாரு. மேலும் ramadoss டென்ஷன் ஆக வேணாம், என்ன செய்ய வேண்டுமோ அதை சொல்லுங்க, மகனா கட்சியோட தலைவரா நான் செய்யறேன் என்றும் அவர் தெரிவிச்சிருந்தாரு. திருவள்ளூர் மணவாளன் நகர்ல பாமக பொதுக்குழு கூட்டம் நடந்து வருது. இந்த கூட்டத்துல அன்புமணி பேசுகையில, என் மீது தவறு இருந்தா ஐயா ramadoss என்ன மன்னிச்சுடுங்க, என்ன செய்யணுமோ சொல்லுங்க, ஒரு மகனா கட்சியோட தலைவரா நான் செய்யறேன். ramadoss எந்த கோபமோ டென்ஷனோ ஆகாம 100 ஆண்டுகள் மகிழ்ச்சியா வாழணும். தந்தை கிட்ட மன்னிப்பு கேட்கறது ஒன்றும் தவறு கிடையாது. ஐயா மாநில தலைவர் கிடையாது, தேசிய தலைவர். கடந்த லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்திற்கு பிரதமர் மோடி வந்தபோது என்ன சொன்னாரு? நாட்டிலேயே மிக மூத்த தலைவர் ramadoss என அவர் சொன்னது இன்றும் என் காதுல ஒலிச்சிட்டு இருக்கு. ஐயா ராமதாஸுக்கு கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு இதயத்துல பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அவருக்கு பிபி, சுகர் எல்லாமே இருக்கு. எனவே அவர் டென்ஷன் ஆக வேணாம், கோவமும் பட வேணாம். ஐயா, இது நீங்க உருவாகிய கட்சி, உங்க கனவை நனவாக்குவோன்னு உருக்கமா பேசியிருந்தாரு. இந்த நிகழ்ச்சியில அவர் மேலும் பேசும்போது, திருவள்ளூர்ல முப்போகம் விளையும் 1200 ஏக்கர் நிலத்தை பறித்து அமெரிக்க நிறுவனத்திற்கு தாரை வார்க்க திமுக அரசு துடிக்குது. ஏன் அந்த அமெரிக்க நிறுவனத்திற்கு தரிசு நிலம் அதிகம் உள்ள திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒதுக்கலாமே? திமுக ஆட்சி முடிவுக்கான கவுண்டவுன் தொடங்கிருச்சு. சமூக நீதிக்காக பாமகவை தொடங்கிய ramadoss பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்காரு. சமூக நீதி பற்றி பேசுற முதல்வர் ஸ்டாலினுக்கு அதிகாரமே கிடையாது. சமூக நீதியோட துரோகி திமுக. 2026வது ஆண்டு பாமக அங்கம் வகிக்கும் கூட்டணி தான் தமிழகத்துல ஆட்சி அமைக்கும். அதற்காக தொண்டர்கள் பாடுபடணும். தமிழகத்தை ஆள தகுதியான ஒரே கட்சி பாமக தான் anbumani ramadoss தெரிவிச்சிருக்காரு. என்னோட இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் தான் பாமக தலைவர் என ramadoss கூறியிருந்த நிலையில பேச்சு வாக்குல மகனாக கட்சியோட தலைவராக என அன்புமணி பொடி வைத்து பேசினதை கவனிச்சிங்களா?
கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி தைலாபுரம் தோட்டத்துல ramadoss பேசுறப்போ 2026வது ஆண்டு தேர்தலுக்கு பிறகு அன்புமணிக்கு தலைவர் பதவி கொடுக்கிறேன்னு சொன்னேன். ஆனா மைக்க வீசி அடிக்கிறது, தாய் மீது பாட்டிலால் அடிக்கிறது உள்ளிட்ட அன்புமணியோட செயல்பாடுகளை பார்க்கும்போது என்னோட மூச்சு காற்று இருக்கிற வரைக்கும் அவருக்கு தலைவர் பதவியை கொடுக்க மாட்டேன். என்னோட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எந்த பொறுப்பிற்கும் அரசியலுக்கும் வரக்கூடாது என்று கட்சியை ஆரம்பிக்கும் போது நான் சொன்னேன். ஆனா அந்த வாக்கை காப்பாற்ற முடியல. அன்புமணியை பார்த்தாலே எனக்கு ரத்த அழுத்தம் எகிருது. கட்சி நிர்வாகிகள் சொன்னதால 35 வயதுல அன்புமணிக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தேன். உலக அளவில் அன்புமணிக்கு விருது வாங்குறதுக்கு உதவுனேன். தற்போது தந்தை கிட்ட விருது வாங்க முடியாம இருக்காரு. தாய் தந்தையை மதிக்க வேண்டும், அதை சொன்னா அவருக்கு கோபம் வருது. தனி ஒரு நபரா 96,000 கிராமங்களுக்கு இரவு பகலா சென்று நாம் பட்ட பாடு சொல்லி மாளாது. 100 ஆண்டுகள் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு மார்பிலும் முதுகிலும் anbumani ஈட்டியால என்ன குத்திட்டு இருக்காரு. இதனால தூக்க மாத்திரை போட்டாலும் எனக்கு தூக்கம் வருதில்ல. இப்படி ramadoss உருக்கமா தெரிவிச்சிருக்காரு. தன்னோட செயலுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு செயல் தலைவரா anbumani தொடரட்டும் என்று ஐயா தெரிவிச்சிருந்தாரு. ஆனா அன்புமணியோ மன்னிப்பு கேட்டுட்டு தலைவர் என்றே தன்னை கூறிக்கிட்டாரு. அவங்க கட்சியில இனி என்னதான் அடுத்தடுத்து நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
மருத்துவர் ஐயா உள்ளிட்ட உலகில் வாழ்கின்ற அத்துணை தந்தையர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை நான் தெரிவிக்கின்றேன். மருத்துவர் ஐயா அவர்கள் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும். 100 ஆண்டுகளுக்கு மேல் நல்ல ஆயுளுடன், நல்ல மன நிம்மதியுடன், நல்ல உடல்நலத்துடன், மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அது ஒரு மகனாக அது என்னுடைய கடமையும் கூட. மருத்துவர் ஐயா அவர்கள் என் மீது ஏதாவது கோபம் இருந்தால் ஐயா அவர்களே தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். தந்தையிடம் மன்னிப்பு கேட்பது ஒரு பெரியதல்ல. அதே வேளையிலே ஐயா அவர்கள் 100 ஆண்டுகளுக்கு மேல் நல்ல மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அது ஒரு மகனுடைய கடமையும் கூட. ஐயா அவர்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஐயாவுக்கு பைபாஸ் நடந்தது. இன்னைக்கு ஐயாவுக்கு சுகர், பிபி எல்லாமே இருக்கு. அதனாலதான் நான் சொன்னேன், நீங்க நல்லா இருக்கணும், நல்ல உடல்நலத்தோட இருக்கணும், டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க சொல்லுங்க என்னென்ன செய்யணும்னு சொல்லுங்க. ஒரு மகனாக, கட்சியின் தலைவராக அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு செய்யலாம், சுலபமா செஞ்சுட்டு போலாம். ஐயா அவர்களே, வருத்தப்படாதீங்கள், கவலைப்படாதீங்கள், கோவப்படாதீங்கள். ஏன்னா இது நீங்க உருவாக்கின கட்சி. இது உங்களுடைய கனவுகளை நனவாக்குவோம். 45 ஆண்டு காலம் உழைப்பு, உங்களுடைய உழைப்பு சாதாரண உழைப்பு கிடையாது. அது நீங்கள் இன்று தேசிய தலைவர்.
கடந்த ஆண்டு பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து சொன்ன வார்த்தையில் என்னால் மறக்க முடியாது. ஐயா, இந்தியாவிலே மூத்த அரசியல் தலைவர் ஐயா அவர்களே என்று சொன்னார். தமிழ்நாட்டில் சொல்ல, இந்திய அளவிலே அந்த மதிப்பு மரியாதை எல்லோருக்கும், எங்களுக்கு மட்டும் எல்லாருக்கும் இருக்கிறது. ஆக இந்த தந்தையர் தினத்தில் அன்று உலகில் வாழ்கின்ற அத்துணை தந்தையர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து மாவட்டங்களும், நான் வந்து தினேஷ் பேர் மட்டும் சொன்னா மற்றவெல்லாம் வச்சுப்பாங்க, எல்லாரும் தான் செய்யணும். அதில் எல்லாரும் தான் இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கீங்க. ஏன்னா இந்த வேகம் அப்படியே போகணும், இந்த வேகம் தொடரணும், இந்த வேகம் போகணும், அப்படியே கொண்டு போகணும். ஏன்னா இன்னைக்கு பாலு அவர்கள் சொன்னது போன்று இன்னைக்கு பாட்டாளி கட்சி கடந்து வந்த பாதை சாதாரண பாதை கிடையாது. எவ்வளோ சிரமம், எவ்வளோ கஷ்டம், எத்தனை ஜெயிலு, எத்தனை தியாகம், உயிர் தியாகம், இவ்வளோ பேர் இங்க இருக்கிறவங்க, வராதவங்க, வந்தவங்க எல்லாமே அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கட்சியை வளர்க்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. தினம் தினம் அவங்க நேரத்தையும் காலத்தையும் எல்லாத்தையும் அர்ப்பணிப்போடு இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை நான் தெரிவித்து நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.